உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Sha Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 3,02,152 கோடிக்கு Google Chrome நம்ம தமிழ்நாட்டு சென்னை பையன் அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வந்து விலை பேசியிருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ட்ரம்ப் ரீசெண்டாக இந்தியன்ஸ் பற்றி என்ன பேச்சு பேசினாப்ல, அந்த ட்ரம்ப்புக்கு மூக்க ஒட்டைக்கிற விதமாக நமது அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பேசின பேச்சு, அவங்க சொன்ன விஷயம் இந்த டெக் உலகத்தையே வந்து மிரள விட்டுருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு, ஏஐ கம்பெனி. அந்த கம்பெனிக்கு பின்னாடி ஒரு 10,000 ரூபாய் இருந்திருக்குங்க. இதெல்லாம் பார்க்கும்போது படிக்கும்போது நம்ம ஊர் பையன் சிட்டி பஸ்ஸில் போயிட்டு இருந்த பையன் இன்னைக்கு வந்து டெக் உலகத்தையே கலக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்த படிக்கும் போதே கூஸ்பமாக இருந்தது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, இந்த வீடியோ மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நிறைய யங்ஸ்டர்ஸை பார்க்க வைங்க. மிக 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 முக்கியமான ஒரு வீடியோ. நார்மலாக வந்து அரவிந்த் அவர்கள் வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் உட்காந்து இப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்து டைமை வேஸ்ட் பண்ணுறதை விட ஏஐ சம்மந்தப்பட்ட கோர்ஸ் யாராக இருந்தாலும் கற்றுக்கோங்க, அது உங்களுக்கு ஃபியூச்சரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Sha boo three ல நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்கனாலும் சரி, Supernova AI spoken English course மூலியமாக speaking, listening, mail drafting, vocabulary, communication இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை ஒரு ஏஐ 24 மணி நேரமும் உங்களுக்கு தமிழ்லே கற்றுக் கொடுக்கும். இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம IIT alumni students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமாக லட்சத்துக்கு மேற்பட்டோர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. வெறும் ஏஐன்னு மட்டும் இல்லாமல் ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஒரு ட்ரெயினர், டீச்சர் உங்களுடைய ப்ராக்ரஸ் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கு ஃபீட்பேக்கும் கொடுப்பாங்க. Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் அடுத்த லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. அரவிந்த் ஸ்ரீனிவாஸ், அப்பாவோட பேர் ஸ்ரீனிவாஸ், அவர் ஒரு அக்கௌண்டன்ட். அம்மாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராதா தேசிகாமணி. அவங்க வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்க. ஆனால் இங்கிலீஷ் அப்படின்றது வந்து பயங்கரமாலாம் தெரியும் கிடையாது, மேனேஜ் பண்ணுற அளவுக்கு தான் வந்து தெரியும். எப்பயுமே வந்து சிட்டி பஸ்ஸில் சென்னையில் போகும்போது அந்த கிண்டியிலேருந்து அடையார் பக்கமாக வந்து போகும்போது அப்படியே பிரிட்ஜ் ஏறி இறங்கும் போது அந்த அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட்லாம் இருக்கும். அதை தாண்டி IIT Madras வரும்போது அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்களாம், நீ இங்கே படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்ல மாட்டாங்களாம், இங்கே நீ ஃப்யூச்சரில் படிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஃப்யூச்சரில் நீ இதை பண்ணணும் அப்படின்றத இன்டெரக்டாக ஒரு விதையை வந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை கொடுத்துட்டே இருந்திருக்காங்க. சின்ன வயசுலேருந்து அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு வந்து மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு காரணம் வந்து சப்ஜெக்ட் கிடையாது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு கிரிக்கெட் ரொம்ப பிடிக்கும். ஸ்கோரு, ரன் ரேட்டு இதெல்லாம் கனெக்ட் பண்ணுறதுக்கு, கால்குலேட் பண்ணுறதுக்கு மேக்ஸ் மைண்டுக்குள்ளே வந்துட்டு வந்துட்டு போகும் பார்த்தீங்களா. டக்குன்னு ரன் ரேட்டை பார்க்குறது, டக்குன்னு ஆவரேஜை மைண்டில் வைக்கிறது, இப்படி நம்பர்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சு மேக்ஸ் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அம்மா வந்து சின்ன வயசுலேருந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க IIT Madras, IIT மெட்ராஸ்னு. வாழ்க்கையில் சொத்து சேர்க்கறதை விட படிப்பு சேர்க்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்றத அப்பாவும் அம்மாவும் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்குறாங்க. இப்படி வளர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, IIT Madras அம்மாவினுடைய கனவை நம்ம நிறைவேற்றணும். அதே நேரத்தில் அவருடைய ட்ரீம் கோர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், இந்த டேட்டா சைடு தான் வந்து போகணும், கோடிங் சைடு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுறாப்ல. அப்படி ஃபிக்ஸ் பண்ண டைமில் IIT மெட்ராஸினுடைய என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் அவருடைய ட்ரீம் கோர்ஸை எடுக்க முடியல. 0.01% மார்க் வந்து மிஸ் ஆகுது. அப்படி மிஸ் ஆனதன் காரணமாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் IIT மெட்ராஸில் கிடைக்கல. அப்போ அவருக்கு பிடிச்சது வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் தானே, அப்போ வேறு காலேஜ் கூட போகலாம்ல. ஆனால் அப்படி போகல. ஸோ அம்மாவுடைய கனவு IIT Madras, நமக்கு வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிடிக்கும். இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஆன்லைனில் கூட சைடில் கற்றுக்கலாம். அம்மாவினுடைய கனவு IIT மெட்ராஸில் வேறு என்ன கோர்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவருக்கு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் வந்து கிடைக்குது. அப்படி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் கிடைக்கும் போது அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறாப்புல. ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் சைடில் எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ ஆன்லைனில் பைத்தான், மிஷின் லேர்னிங் இதெல்லாம் அவருக்கு பிடிக்கும் அப்படின்றதுனால ஆன்லைனில் ஃப்ரீயாக கிடைக்கும்ல அந்த கோர்ஸில் இதெல்லாம் வந்து கற்றுக்கிறாப்புல. இதெல்லாம் வந்து கற்றுக்கிட்டே இருக்கும்போது பிடெக் முடிக்கிறாப்புல, எம்டெக் முடிக்கிறாப்புல. 2017 IIT மெட்ராஸில் எம்டெக் முடிச்சதுக்கப்புறமா பெங்களூரில் ஒரு கம்பெனியில் வந்து வேலைக்கு போய் ஜாயின் பண்ணுறாப்புல. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்திலேயே அவங்களுடைய ஃபேமிலின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுடைய ஃபேமிலியிலேயே ஃபஸ்ட்டு பிஇ பட்டதாரி யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் தான். மற்ற டிகிரிலாம் வாங்கியிருக்கிறாங்க, வேறு படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறாங்கன்னா, ஆனால் அவங்க குடும்பத்தில் பிஇ படித்த ஃபஸ்ட்டு பையன் இவர் தான். பெங்களூரில் இன்டர்ன்ஷிப் பண்ணுறாரு. பெங்களூரில் இன்டர்ன்ஷிப் பண்ணிட்டு இருக்கும் போதே அவருக்கு என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் PhD வாங்கணும். ஏன்னா இந்த பக்கம் வந்து பைத்தானு, மிஷின் லேர்னிங் இதெல்லாம் வந்து சைடில் கற்றுக்கிட்டு அதில் வேறு லெவலில் ஆகுறாரு பார்த்தீங்களா. அப்படி ஆகும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா US கலிஃபோர்னியாவில் PhD computer science போகிறாரு. அங்கே போகும்போது படிச்சுக்கிட்டே வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல கம்பெனிகளுக்கு இன்டர்னாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. இன்டர்னாக ஒர்க் பண்ணுறாரு, ஒரு ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டாகவும் ஒர்க் பண்ணுறாரு. இப்படி ஒர்க் பண்ண கம்பெனிஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா deep mind, open AI, chat GPT, அப்புறம் கூகுள் பிரெயின், இந்த ஏரியாக்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்படி ஒர்க் பண்ணும்போது வாழ்க்கையில் நமக்குலாம் ஒன்று ரெண்டு கிடைக்கல அப்படின்னா ப்ளேம் பண்ணுவோம். எனக்கு இது மட்டும் கிடச்சிருந்தா, இது மட்டும் நடந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சைக்காலஜிலாம் பேசுவோம். அந்த மாதிரி இல்லாமல் எதையுமே ப்ளேம் பண்ண வந்து பிடிக்காதான் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய மைண்ட் செட்டுக்கு. ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் எடுக்கணும்னு நினச்சாரு. ஆனால் கிடைச்சது வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் போது அதையும் படிச்சுக்கிட்டாரு. அந்த நாலேஜும் எனக்கு இன்றைக்கி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் கையில் லேப்டாப் மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் ரிசர்ச் பண்ணுறதுக்கு சிஸ்டம் வேணும், அதுக்கு நிறைய ஸ்டோரேஜ் வேணும். அப்படி இருந்தாலும் எனக்கு சிஸ்டம் இல்லை, சிஸ்டம் வாங்கி கொடுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ப்ளேம் பண்ணலை. கையில் இருக்கக்கூடிய லேப்டாப்பை வச்சுக்கிட்டே கூகுள் க்ளவுடெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாப்புல. யூஸ் பண்ணி தனக்கான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது ஒரு அடைச்சி கிடக்கிற ரூமில் இல்லாமல் ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர்லாம் வந்து ஆஃபீஸ் உருவாக்குவாங்க. ஆனால் இவருக்கு ஆஃபீஸ் உருவாக்குறதுக்கு பெரிய அளவில் பொருளாதார சூழ்நிலை இல்லை. அப்படி இருக்கும்போது காஃபி டேக்கு ஃபஸ்ட்டு திறந்த உடனே உள்ளே போகிறது இவராக தான் இருப்பாராம். காஃபி வாங்கிட்டு இங்கேயும் சென்னையிலலாம் இருக்குது, காஃபி டேயில் உட்காந்து ஒரு காஃபி வாங்கிட்டு ஒர்க் பண்ணுற கல்ச்சர் அப்படின்றது சென்னையில் நிறைய இடங்கள்ல இருக்குது, பெங்களூர் இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது யூஎஸில் காஃபி டேயில் காஃபி வாங்கிட்டு காலையில் இருந்து நைட்டு அந்த காஃபி டே மூடுற நைட்டு 8 மணி வரைக்கும் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ணாமல் ஒர்க் பண்ணுறது ஒர்க் பண்ணுறது ஒர்க் பண்ணுறதுன்னு இருந்திருக்காரு. இப்படி ஒர்க் பண்ணதன் காரணமாக 2017லேருந்து 2022க்குள்ளே ஒரு 5 வருஷத்தில் இந்த கம்பெனிஸ்லலாம் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸில் ரிசர்ச் பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா கம்பெனியும் கூப்பிட்றாங்க. கூகுளில் கூப்பிட்றாங்க, சாட் ஜிபிடியில் கூப்பிட்றாங்க, பல லட்சங்கள் சேலரி அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மாவும் சொல்கிறாங்க நல்ல வேலையில் ஜாயின் பண்ணிருன்னு. நான் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன். எப்படி வந்து சுந்தர் பிச்சை அவர்கள் 2008 கூகுள் குரோம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணாரோ, உலகத்தையே வந்து திரும்பி பார்க்க வைத்த ஒரு தமிழராக இருந்தாரோ, அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் படிக்கிறேன். ஸோ சென்னையிலேருந்து தான் வந்து வந்திருக்காங்க. சென்னையிலேருந்து இவங்கெல்லாம் இவ்வளோ அச்சீவ் பண்ணும்போது நம்மளால் ஏன் அச்சீவ் பண்ண முடியாது? கூகுள் குரோம் மாதிரி அதற்கு போட்டியாகவே வந்து ஒரு சர்ச் இன்ஜினை வந்து உருவாக்கலாம். ஏஐ வந்து சாட் ஜிபிடியிலேருந்து நிறைய வந்து சர்ச் இன்ஜின் வந்து கொண்டு வந்திருக்கு. எப்படி வந்து முன்னாடி யாகூ இருந்துச்சு, அப்புறம் இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் இருந்துச்சு, இன்றைக்கி கூகுள் குரோம் தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏஐ பண்ணக்கூடிய தவறுகளெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு சர்ச் இன்ஜினை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறார். அப்படி முடிவெடுக்கும் போது 2022 27 வயசில் 3 நண்பர்களோட சேர்ந்து என்ன பண்ணுறாரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த சர்ச் இன்ஜினுக்கு ஒரு பேர் வைக்கணும், இந்த டொமைனுக்கு ஒரு பேர் வைக்கணும்னு முடிவெடுக்கிறாங்க. ஸோ பேர் வைக்கணும் அப்படின்னா நேம் செலக்ட் பண்ணும்போது நல்லா ஃபேன்சியாக கேட்சியாக பெயர்கள்லாம் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கெல்லாம் வந்து கொஞ்சம் பணம் கட்டணும். அந்த நேம் செலக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு காசெல்லாம் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, perplexity அப்படின்ற பேரை தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஏன் வந்து இந்த பேரை சூஸ் பண்ணுறீங்க? ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு பேராக இருக்குது, உச்சரிக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கேட்சியாகவும் இல்லை. ஆனால் அந்த perplexity அப்படின்ற பேரை வைக்கிறதுக்கான காரணம் என்ன, அதனுடைய அர்த்தத்தை தேடி பார்த்தா குழப்பம்னு இருக்குது, கலவரம்னு இருக்குது, அப்புறம் கலகத்தை ஏற்படுத்த முயற்சி செய், இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன் இப்படிப்பட்ட பேரை வந்து சூஸ் பண்ணீங்க அப்படின்னா, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த பேர் தான் 2 வருஷத்துக்கு வந்து 10,000 ரூபாய் கொடுத்தா நீங்கள் வந்து இந்த பேரை வச்சுக்கலான் இருந்துச்சு. $120 செலவு பண்ணால் போதும், 2 வருஷத்துக்கு இந்த பேர் கிடச்சிது. என்கிட்ட அவ்வளோதான் காசு இருந்தது, அதனால இந்த பேரை சூஸ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்படி சூஸ் பண்ணி இவருடைய விஷன், ஐடியா எல்லாம் செமையாக இருந்திருக்கு. யோசித்து பாருங்கள், கோடிக்கணக்கில் சேலரி கொடுத்து வா வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நான் கம்பெனி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் கெட்டி இப்படி ஒரு பேரை வந்து வைக்கிறாரு. பேரை வச்சு இவருடைய ஐடியாஸ், இனோவேஷன்ஸ், திங்கிங் எல்லாம் பெட்டராக இருந்ததன் காரணமாக அமேசான் ஓனர் என்ன பண்ணுறாருன்னா 830 கோடி ரூபாய் கொடுத்து வந்து இந்த கம்பெனிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி 2-3 வருடத்திலேயே இந்த கம்பெனி வந்து கூகுளுக்கு ஒரு போட்டியான கம்பெனி அப்படின்ற மாதிரி பேர் எடுக்குது. $18 பில்லியன் வந்து சம்பாதிக்குது அதனுடைய மதிப்பு. ஸோ இவ்வளவு டாலர் மாறும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, ஆப்பிள் நிறுவனம், மெட்டா நிறுவனம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கும் ஏஐ டூல் ஒன்று வேணும், ஸோ ஒரு ஏஐ கம்பெனியை நம்ம வாங்கிடுவோம். யூடியூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 பசங்க தான் வந்து உருவாக்குனாங்க. அவங்க உருவாக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, கூகுள் கிட்ட பெரிய தொகைக்கு விற்றுட்டாங்க, வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விற்றுட்டு கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி இந்த பையனும் விற்றுட்டு கிளம்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிளும் மெட்டாவும் பெரிய அமௌண்ட் விலை பேசுகிறாங்க. விலை பேசி நீ விற்றுட்டு போயிரு தம்பி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த சின்ன பையன் 30 வயசில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான்லாம் விற்க மாட்டேன், நான் விற்க பிறந்தவன் கிடையாது, நான் வாங்க பிறந்தவன் அப்படின்ற ரேஞ்சுக்கு விற்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. சொன்னது மட்டும் இல்லாமல் ட்ரம்ப் அவர்கள் ரீசெண்ட் டேஸில் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கம்பெனி, மைக்ரோசாஃப்ட்ல இருந்து பெரிய பெரிய கம்பெனிலாம் யாரெல்லாம் அமெரிக்காவில் இருக்கீங்களோ நீங்கள் யாருமே இந்தியன்ஸை தலைமை இடத்துக்கு லீடர்ஷிப்க்கு கொண்டு வரக்கூடாது, அமெரிக்கன்ஸை தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேச்சு பேசிகிட்டு இருக்கிற சூழ்நிலையில், முரண்டு பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு மூக்கடைக்கும் விதமாக அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கூகுள் குரோமையே வந்து விலை பேசியிருக்கிறார். கூகுள் குரோமை 2008 சுந்தர் பிச்சை அவர்கள் உருவாக்கும் போது உலகமே எப்படி திரும்பி பார்த்து கொண்டாடியதோ அதே மாதிரி 2025 கூகுள் குரோமையே இந்த பையன் வந்து விலை பேசுகிறாரே, அப்போ சென்னை தண்ணிக்கு ஏதாவது இருக்கா, தமிழ்நாட்டு மண்ணுக்கு ஏதாவது இருக்கா, அங்கேருந்து வர்றவங்கலாம் இவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உலக அளவில் அவரை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கொண்டாடிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவருடைய நேட்டிவ் என்ன, அவருடைய மதர் டங்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் கூகுள் சர்ச்சில் தேடின வார்த்தை அப்படின்றது அதுதான். ஸோ அப்போ அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய அந்த மதர் டங் தமிழ் அப்படின்றது தான் இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக டெக்கு சகோதரர்கள்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது இப்போது இந்த டைமில் அவர் விலை பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் யூஎஸில் கொலம்பியாவில் ஒரு கோர்ட் இருக்குது. அந்த கோர்ட்டில் இருக்கிற ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கூகுள் குரோம் வந்து சரியில்லைப்பா, ஒரு ஃபோனுன்னு இருக்குது அப்படின்னா ஆண்ட்ராய்டில் அதிகபட்சமாக கூகுள் தான் இருக்குது, கூகுள் குரோம் தான் இருக்குது, ஏன் மற்ற சர்ச் இன்ஜின்லாம் வந்து கொடுக்க மாட்றாங்க ஃபோனில், ஏன் வந்து கூகுள் மட்டும் மோனோபோலியாக இருக்குது, இது சரி கிடையாது, இது வந்து வளர்ச்சிக்கு வழிவகுக்காது, ஒரே ஒரு ஆள் தான் வந்து டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க, காம்படிஷன் இல்லாததுனால இனோவேஷன்ஸ் வராது அப்படின்ற மாதிரி அந்த கோர்ட்டில் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. அதற்கு வந்து மேல்முறையீடும் வந்து கூகுள் வந்து பண்ணுது. அப்படி பண்ணும்போது ஒருவேளை நீங்கள் விற்கிறதா இருந்தால் நான் வாங்கிக்கிறேன், அதுக்கு வந்து நல்ல அமௌண்ட்டும் தரேன். ஏன்னா இன்றைக்கி கூகுள் குரோமை 3 பில்லியன் யூசர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க உலக அளவில். அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் வந்து இது சம்மந்தப்பட்ட வேலை தான் பண்ணிகிட்டு இருக்கேன், நானும் வந்து ஏஐ கம்பெனி வச்சுருக்கேன். ஸோ இந்த ஏஐ கம்பெனியோட சேர்த்து உங்கள் கூகுள் குரோமையே வாங்கிக்கிறேன், 3,02,152 கோடிக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலை பேசியிருக்காரு. விலை பேசுனது மட்டும் இல்லாமல் இப்போ உலகளவில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கம்பெனியினுடைய மதிப்பு ரொம்ப குறைவு தான். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கூகுள் குரோமை இவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குவார் அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காங்க. அப்போ ஒரு சிலர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அமேசான் மாதிரி அரவிந்த் ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அவர் வந்து ஏஐ உதவியோட இந்த கூகுள் சர்ச்சை இன்னும் பெட்டராக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து ஃபெமிலியாரிட்டிக்காக தாம் பிரபலம் அடையணும் அப்படின்றதுக்காகவும் தன்னுடைய ஏஐ டூலை வந்து இன்னும் வந்து பிரபலப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் இதை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் வாங்கலாம் முடியாது, எப்படி கூகுள் குரோம் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அவர் வாங்குறாரு வாங்கலை அப்படின்றதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு தமிழனுடைய பெயர் இங்கே சிட்டி பஸ்ஸில் சுற்றிட்டு இருந்த அந்த பையன் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக அவருடைய பெயர் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா அந்த படிப்பு அந்த டெடிகேஷன் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் மோடி வந்து அவரை நேராக போய் பார்த்துருக்கு. மோடி நேராக பார்த்துட்டு ஏஐ இண்டஸ்ட்ரியில் இந்தியாவிலையும் இன்னும் நிறைய யங்ஸ்டரை ஊக்குவீங்க, இந்தியாவிலையும் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை வந்து இனோவேஷனாக கொண்டு வாங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி போய் பேசியிருக்கிறார். ஏஆர் ரஹ்மான் அவர்கள் மீட் பண்ணி மியூசிக் கம் மூவி ஏஐயே பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு ட்ரீட்டாக கொடுக்கலாம், அதற்கு ஐடியாஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறார் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள்ட்ட. உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்களும் வந்து பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஏர்டெல் கம்பெனியோட சேர்ந்து தன்னுடைய ஏஐ டூலையும் வந்து அதில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் வந்து இலவசமாக வந்து கொடுக்குறது அப்படின்ற ஒரு வேலை வந்து போயிட்டுருக்கு. ஸோ இப்படி வந்து டெவலப் ஆகிட்டு போயிட்டு இருக்கும் போது ஒரு தமிழனாக இருந்து இன்னைக்கு உலக அளவில் எலான் மஸ்க்கு ஒரு சேலஞ்சை கொடுக்குறாப்புல, சுந்தர் பிச்சைக்கு வந்து ஒரு சேலஞ்சை கொடுக்குறாப்புல. எனக்கு சுந்தர் பிச்சை தான் வந்து வழிகாட்டி, அவரை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணி ஒரு புது முயற்சியில் இப்படி இறங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மேடைகள்லையும் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது சென்னை பையன் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களை பற்றி இங்கே பாஸ் பண்ணிட்டு இன்னொரு சென்னை பையன் அசோக் எல்லுசாமி அவர்களை பற்றி பேசலாம். இந்த அசோக் எல்லுசாமி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து தானாகவே ஓடுற காரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காப்புல இல்லை நம்ம எலான் மஸ்க்கு. அவருக்கு பேக் போனாக இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த வேளச்சேரி பையன் தான். இந்த அசோக் எல்லுசாமி அப்படின்றவர் பிறந்தது பாண்டிச்சேரி, வளர்ந்தது எல்லாமே வந்து சென்னை தான். சென்னையில் வளர்ந்துட்டு இருக்கும் போது 10th வரைக்கும் கொஞ்சம் அராத்து பையன் தான், லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் தான். அப்படி இருக்கும்போது டீச்சர்ஸ்லாம் சொல்லுவாங்களாம், இவங்க கூட தயவு செய்து யாரும் சேர்ந்துடாதீங்க, அவ்வளோதான் உருப்பட மாட்டீங்க அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடிய பையனாக இருந்த ஒரு அராத்து பையன் 11th 12th normal public எக்ஸாமில் வந்து பாஸ் ஆகிறது ஃபஸ்ட்டு வர்றதுன்றது த்ரில்லு கிடையாது. என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பெட்டராக படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் ஆகி அண்ணா யூனிவர்சிட்டியில் இசி ஜாயின் பண்ணுறாரு. நம்ம வந்து சாஃப்ட்வேர் சைடு தான் போயிருக்கணும், நம்ம இசி எடுத்திருக்கோம், சரி நம்ம சைட்லேயே வந்து ஆன்லைன்லேயே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புத்தகங்கள் படிக்கலாம், ஆன்லைனில் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் சாஃப்ட்வேர் கோடிங் இதையும் வந்து டெவலப் பண்ணுறாப்புல. அப்படி படிக்கும்போது அவர் படித்த ஈஸியும் அவருக்கு பயன்படுது. எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் வந்து சைடில் வந்து சீக்ரெட்டாக வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஈஸியும் படிக்கிறாரு இல்லைங்களா. இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி இந்த காம்படிஷன்ஸ்லாம் வைப்பாங்க வேறு வேறு காலேஜஸில். இந்த ரோபோ என்ன பண்ணுன்னா, ரோபோ வந்து கோடிங்லாம் பண்ணி ரோபோக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுத்தா அந்த ரோபோ போய் ஒரு பால் எடுத்துகிட்டு வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன காம்படிஷன்ஸ்லாம் நடக்கும். இந்த மாதிரி காம்படிஷன்லலாம் இன்ட்ரெஸ்ட் ஆகி இந்த காலேஜஸில் இடையில நடக்கக்கூடிய காம்படிஷன்லலாம் வின் பண்ணுறாரு. IITயில் நடக்கிற காம்படிஷன், வேறு காலேஜஸில் நடக்கிற காம்படிஷன்லாம் வின் பண்ணுறாரு. அப்போ அந்த ஈஸியும் அந்த கம்ப்யூட்டர் ஐடியாவும் அந்த சாஃப்ட்வேர் ஐடியாவும் கோடிங் ஐடியாவும் மிக்ஸ் ஆகி இந்த ரொபோட்டிக்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் வருது. 2009 படித்து முடிக்கிறாப்புல. படித்து முடித்து அப்பா அம்மா அட்வைஸ் படி கவர்மெண்ட் வேலை கிடைக்கிது. கவர்மெண்ட் வேலையில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதில் ஒரு சேலஞ்ச் இல்லை, அடுத்த கட்டம் போக முடியாதுன்னு அவருக்கு தோணுது. ஸோ கவர்மெண்ட் வேலை அப்படின்றது எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து தான் வந்து பதவி உயர்வெல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தனக்கு சுவாரஸ்யமாக இல்லை, இனோவேட்டிவாக இல்லை. அப்போ அந்த கவர்மெண்ட் வேலையை விட போகிறேன்னு சொல்கிறது. அவங்க அப்பா அம்மாலாம் மிரண்டு போயிடுறாங்க. ஏ இது ரொம்ப மோசமான டிசிஷன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. வெப்கோ அப்படின்ற ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. ஒரு 2.5 வருஷத்துக்கிட்ட ஒர்க் பண்ணுறாரு. ஸோ 2009 முடிச்சு சில வருடங்கள்லாம் இப்படியே ஒர்க் பண்ணி யூஎஸில் போய் வேலை பார்த்துக்கிட்டே படிக்கிறது. ஸோ அவருக்கு வந்து ரொபோட்டிக்லேயும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. எப்பயுமே ஸ்கூல் முடித்தோடனே காலேஜ் முடித்தோடனே படித்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அதுக்கப்புறமும் தொடர்ந்து கற்றுக்கிட்டே இருக்கணும், அப்கிரேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அப்கிரேட் பண்ணி மனுஷன் என்ன பண்ணுறாருன்னா 2014 எலான் மஸ்கினுடைய அந்த ஆட்டோ பைலட் அந்த டீமில் மொதல் ஆளாக போய் ஜாயின் பண்ணுறாரு. ஜாயின் பண்ணி ஒரு சாதாரண சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் ஜாயின் பண்ணுறாரு. 5 வருஷம் அவருடைய கடின உழைப்பு, டெடிகேஷன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு எலான் மஸ்க்கு அவரே ஹெட் ஆக்குறாரு. ஹெட் ஆக்குறது மட்டும் இல்லாமல் எலான் மஸ்க் வந்து ஒரு நாளைக்கு 16 மணி நேரத்துலேருந்து 18 மணி நேரம் ஒர்க் பண்ணுவார். அவ்வளோ பிஸி. அவர் நிறைய ஏரியாக்களை கலந்து அடிச்சிட்டு இருக்காரு. செவ்வாய் கிரகத்துக்கே வந்து மனுஷனை இறக்குறதுலேருந்து ஆரம்பித்து நிறையா வேலைகளில் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. அப்படி பட்டையை கிளப்பிட்டு இருக்கும்போது வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இவரை மீட் பண்ணிடுவாராம். ஸோ அந்த அளவுக்கு முக்கியமான நபராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அந்த ஆட்டோ பைலட் இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இண்டஸ்ட்ரியில் எள்ளுசாமி இல்லை அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போட்ட ட்வீட் வந்து மிரட்டி விட்டுருச்சு. ஸோ இன்னைக்கு அவர் மிக முக்கியமான புள்ளியாக இருக்கார். நம்ம வேளச்சேரி பையன் இன்னைக்கு எலான் மஸ்கே வந்து மிரட்டிட்டு இருக்காப்புல. அப்போ கற்றுக்கணுன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் எது படித்தாலும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கற்றுக்கொள்ளலாம். இப்போ கூட பிரச்சனை இல்லை, எந்த நொடியும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. கற்றுக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த நிமிஷம் இந்த நொடி உங்களால் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எவ்வளோ முக்கியமான வீடியோன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேரை பார்க்க வைங்க. இந்த வீடியோ மிக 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 முக்கியமான ஒரு video. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டம்.
உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே,
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.